ல்லா சில படைப்புக்கு செஞ்சு விட்டோம் எல்லா பாவத்தையும் போல இல்லாத மூத்த தாயா ஒரு ஒரு பைசா கடன் இருந்தாலும் அந்த மூத்த யா நல்ல மூத்த எங்களை பத்து மாசம் சுமந்து வளர்த்து ஆளாக்கிய தாய் இறக்கம்

முகமது يا رب محمد انصر لي امتي محمد او محمد النبي உடைய ரப்பே رسول الله ரப்பே இரக்கமுல்ல நபி உடைய ரப்பே رسول الله உம்மத்த பாறியா அல்லாஹ் அல்லாஹ் அகதிகள்ல இருக்காங்க يا அல்லாஹ் اناபியா இருக்காங்க يا அல்லாஹ் கேக்க பாகை யாரும் இல்ல يا அல்லாஹ் இரக்கமுல்லவனே நீங்களை கை விட்டா என்ன கை குடுக்க யாரும் இல்ல يا அல்லாஹ் இரக்கமுல்லவனே நாங்கள் செஞ்ச பாவத்தாலே கல்லை மண்ணை மரணங்கள் கேவலமாக்கிறாத يا அல்லாஹ் தலகuniya வெச்சிராத يا அல்லாஹ் يا அல்லாஹ் முஸ்லிமினுடைய பள்ளிகளை 파டுகாத்றியா அல்லாஹ்

பாவத்தில மௌத்த தந்துடாதயா அல்ல நாங்கள் தொழுவும் காட்சி உனக்கு விருப்பமா தொழுகையில மௌத்த தாயா அல்ல சுஜூது பேர உனக்கு விருப்பமா சுஜூதுல மௌத்த தாயா அல்ல குரான் உனக்கு காட்சி உனக்கு விருப்பமா குரான் உனக்கு மௌத்த தாயா அல்ல பாவம் செய்கல மௌத்த தந்துடாது திடீர் மௌத்த தந்துடாது வாலிபத்தில மௌத்த தராது சௌபா இல்லாத மௌத்த தராது யாழ்ல நெருப்புல கரைந்து சாகடிச்சிடாதே அல்ல தண்ணீர் மூலக்கு மௌத்தாக்கிறாதே அல்ல கண்ணியமான மௌத்த தாயா அல்ல அன்பான மௌத்த தாயா அல்ல மௌத்த குடும்பத்தில் இதாட்டி காரணமாக்கிறியா அல்ல

நீ தந்தா தடுக்க யாரும் இல்லையா நீ தடுத்தா கொடுக்க யாரும் இல்லையா எங்களை போல பாவிகளுக்கு அந்த பாக்கியத்தை தந்தா தடுக்க யாருக்காய்